Mercury வியூவர்ஸ்க்கு வணக்கம். சில வாரங்களுக்கு முன் ஒளிபரப்பான நீயா நானால வந்து சமூக படங்கள், அரசியல் படங்கள் பற்றி பேசியிருந்தாங்க. அதில் வந்து அரசியல் படங்களையும் சமூக படங்களையும் ஆதரித்து மதுர் சத்யா அப்படிங்கிற ஒரு பேசியிருந்தாரு. ஒரு அரசியல் கட்சியில் இருக்காரு, சமூக செயற்பாட்டாளர்.
வாரம் ஒரு இஸ்லாமிய வெறுப்பு படம் இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளை சித்தரிக்கும் போது வரும்போது அது திருப்பி திருப்பி வரும்போது சலிப்பு தட்டல. இன்னைக்கு ஒரு வந்து ஒன்றும் கேட்கல, அவரு நீ சேர்ல உட்காந்துருக்கல, எனக்கும் ஒரு சேர் போடுறா அப்படின்னு கேட்கிறாரு. அது வந்து டக்கு நம்மளுக்கு சலிப்பு தட்டுது.
அவர்கிட்ட தான் இன்னைக்கு நம்ம பேச போகிறோம். அன்னைக்கு சில விஷயங்களை பேசியிருந்தாரு, அதோட தொடர்ச்சியாக அதில் பேசாத சில விஷயங்கள் இன்னைக்கு பேச போகிறோம். வணக்கம்.
வணக்கம்.
மதுர் அப்படின்னது உங்கள் ஊரா? இது என்ன?
இல்லை, மதுரம், இனிமை.
மதுரம், ஓ
தூய தமிழ் வச்சிருந்தா இனியவன் வச்சிருப்பாங்க.
ஓ, மதுர் சத்யா.
மதுர் சத்யா.
அது எனக்கு ஃபர்ஸ்ட் ஊர் மாதிரி ஒரு ஃபீல் ஆனிச்சு. நீங்கள் அந்த ஷோவில் வந்து முக்கியமாக நீங்கள் சொன்னது வந்து இந்த படங்கள் வந்துக்கிட்டே தான் இருக்கும், அங்கே எதுவுமே மாறாத வரையும் இந்த படங்களும் வந்துக்கிட்டே தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க.
ம் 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 தொடர்ச்சியாக ஏன் படம் வர வேண்டும் அப்படின்னு சொல்றோம்னா, உங்களுக்கு காலாகாலமா பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் என்னமோ தொன்று தொட்டு இருக்கிற மாதிரி இங்கே சித்தரிக்கப்படுது இல்லையா? நீங்க வந்து யோசிச்சு பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து விநாயகர் சதுர்த்தி நம்ம என்ன நினைப்போம்னா 1000 2000 வருஷமா கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைப்போம். ஆனா உண்மையில 1891ல திலகர் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக, ஆங்கிலேயர்கள் வந்து எல்லாரும் ஒரு இடத்துல கூடக்கூடாதுங்கிறாங்க. அதற்கு ஒரு போராட்ட வடிவமாக ஒரு இந்திய உணர்வை கொண்டு வரதுக்கு நம்ம விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுவோம்னு பிரபலப்படுத்துறாரு திலகர்.
ஓ, திலகர் கொண்டு வந்தது தான்
அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி கொண்டாடி இருப்பாங்க. ஆனா பெரிய லெவல்ல இதை கொண்டு போய் ஊர்வலமா போறது அப்படின்றது அது ஆங்கிலேயர்களுக்கு எதிராக திலகர் ஒரு எடுத்தது. அது கடைசியில திலகரோட சிந்தனை வந்து மதவாதத்துக்குலாம் இட்டு போச்சுங்கிறது வேற மேட்டர். ஆனா நம்ம என்ன நினைச்சிட்டு இருப்போம், ஆயிரம் ஆயிரம் ஆண்டாளமா இந்த மாதிரி ஊர்வலம் போயிட்டு இருக்காங்க. அப்போ இதெல்லாம் நம்மளுக்கு எப்படி புகுத்தப்பட்டிருக்குன்னா, நீங்க வந்து சினிமா பாடல்கள்ல இருந்து ஒண்ணுமே இல்லை, நான் வந்து ராகவா லாரன்ஸையோ இல்லை அஜித்தையோ குறை சொல்லலை. இப்போ வந்து பாடல் இருக்கும், மகா கணபதினு ஒரு பாட்டு இருக்கும். அப்போ நம்ம வந்து சினிமா படங்களை தொடர்ச்சியாக இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம நினைவுல பதியுது இல்லையா? இல்லை அந்த படத்தினால வந்து விநாயகர் சதுர்த்தி யாரும் தூக்கி பிடிக்கிறான்னு சொல்ல. ஆனா தொடர்ந்து எல்லா பெரிய ஹீரோ படத்துலயும் வந்து இப்போ பாட்ஷா படம்னா விநாயகர் சதுர்த்தி இருக்கும், கில்லி படம்னா விநாயகர் சதுர்த்தி இருக்கும். இப்போ பாத்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான ஃபெஸ்டிவலாக எல்லா பெரிய ஹீரோ படத்துலையும் இருக்கு. அது அவங்க கான்சியஸா ஐயோ திணிக்கணும்னு வைக்கிறது கிடையாது. சமூகத்துல ஒரு ஊர்வலத்தை பாக்குறாங்க, படத்துல ஒரு விஷுவலா நல்லா இருக்கு, மஞ்சள் கலரு பூவெல்லாம் நல்லா இருக்குன்னு வைக்கிறாங்க. அப்ப அதே போல நீங்க சமத்துவத்துக்கான சமூக நீதிக்கான கூறுகள், குறியீடுகள், சிந்தனைகளை படத்துல அங்கங்க வச்சுக்கிட்டே இருக்கணும். அப்பதான் மக்கள் மனசுல பதியும் அப்படிங்கிறத நம்ம வந்து தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்றத சொல்றோம்.
ஓ, அதோட அதனால அந்த படங்கள் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும்னு நினைக்கிறேன்.
தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கணும்.
நீங்க பார்த்தவரையும் உங்களோட சினிமா, நிறைய சினிமா பார்க்கக்கூடியவர், பழைய படங்கள்ல எப்படி ஜாதியை கையாண்டிருக்காங்க? உங்களுக்கு வந்து எந்த இடங்கள்லாம் வந்து இவ்வளவு மோசமாக, இப்போ விநாயகர் சதுர்த்தி சொல்றீங்கல்ல, அன்கான்சியஸா வந்து ஒரு மெட்டாஃபோர் அங்கே பதியுது, மக்கள் எடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி தெரிஞ்சோ தெரியாமலோ ஒடுக்கப்பட்டவங்களையும் மற்றவங்களையும் tamil cinema எப்படி ஹேண்டில் பண்ணியிருக்கு, அதை சில உதாரணங்களோட சொல்ல முடியுமா?
இந்த 90கள் ஆரம்பத்துல வந்து பயங்கரமான வந்து ஒடுக்குமுறை செலுத்துகிற படங்கள்லாம் வந்தது. குறிப்பாக கொங்கு பகுதிகள் சார்ந்த படங்கள் நிறையா வந்தது. அதற்கு ஒரு காரணமும் இருக்குது. அது வந்து 1991 வந்து உங்களுக்கு வந்து இங்கே பொருளாதார சீர்திருத்தம் வருது, எக்கனாமிக் ரிஃபார்ம்ஸ்னு வருது. உங்களுக்கு அதான் வடசென்னை படத்தில் சொல்லியிருப்பாங்க, இனிமேல் வந்து நம்ம எதையும் ஊக்கடிக்க தேவையில்ல, அவனே கொண்டாந்து இறக்குறான் டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின்லாம் அப்படின்ற வருது. இந்த மாற்றத்தினால என்ன ஆகுதுன்னா பண்ணையார்களுக்கு ஒரு இன்செக்யூரிட்டி வருது. ஐயோ நம்ம ராஜ்யம் அழியுது, இப்போ புதுசாக முதலாளிகள் உள்ள வராங்க அப்படிங்கிற. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா சினிமா ஒரு டூலாக கையில் எடுக்கிறாங்க. நீங்கள் பிரசாந்தை கூட ஒரு படத்தில் வந்து கூப்பிட்டு ரேகிங் பண்ணுவாங்க. அவர் வந்து என்ன சொல்லுவாருன்னா, நீங்கள் இங்கே தான்டா கிங்கு, ஊரில் நான் எவ்வளோ பெரிய ஆளுன்னு தெரியுமான்னு பேசுவார். நீங்கள் 90கள் முழுக்கவே படத்தில் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னா, யாரோ சாதாரண பாமர் நினைப்போம், ஊரில் போனால் அவர் பெரிய ஆளாக இருப்பார், பண்ணையாராக இருப்பார். விஜயகுமார் வந்து முட்டாள் நினைப்பாங்க, ஆனால் பார்த்தா அவர் வந்து 15 கார் வாங்கிட்டு போவார் ஒரே இடத்துல. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இவங்க வந்து இந்த நியூலி அர்பனைஸ் ஆகி வர இந்த பொருளாதாரம் மாறி வர இடத்துல, டேய் நாங்கள் தான்டா கெத்து, எங்கள் கெத்தை பற்றி உங்களுக்கு தெரியாதுடா, நீங்கள்லாம் புது ஆளுங்கடா அப்படின்னு சொல்கிற புது அப்படின்ற மாதிரியான ஒரு தொனிலேயே நாட்டாமா படத்தில் கூட வந்து ஷூவை கழட்டிட்டு போய் அந்த தொழிலதிபர் ஷூவை கழட்டிட்டு போய் இவர் முன்னாடி நிற்பார். இதுல அவங்கள்ட்ட கெத்து காட்டுறதுக்கு இவங்க யாரை பலி கொடுக்குறாங்கன்னா, அங்க இருக்கிற தலித் மக்களையும் இல்ல நிலமற்ற இன்னும் எம்பிசி சாதிகள்ல இருக்கிற சாதி மக்களையும் ரொம்ப தவறா சித்தரிப்பாங்க. ஒண்ணுல பொண்ணுமணின்னு சொல்லிட்டு ஒரு படம், கார்த்திக் படம். அந்த படத்துல வந்து ஆர்வி உதயகுமார் படம் ஆப்வியஸா. அதுல வந்து சிவகுமார் வந்து கார்த்திக் வந்து மாமனா இருப்பாரு. மாமங்கண்ணில் தூசி விழுந்துரும். தூசி விழுந்தோடனே கண்ணில் தண்ணி வந்துடும். இவரால் பொறுக்கவே முடியாது. ஏன்னா இவர் வந்து ஒரு மருமகனாக மாமனுக்கு வந்து அப்படி வந்து சேவை செய்கிறவர். உடனே என்ன பண்ணுவார், அங்கே விவசாய கூலிகளாக இருக்கும் அந்த தொழிலாளர்கள் எல்லாம் கோமணம் கட்டிட்டு இருப்பாங்க. அந்த கோமணத்தை பிடிச்சி இழுத்து அவங்க கீழே தள்ளி ஏறி மிதிப்பார். ஏன்டா எங்கள் மாமன் கண்ணில் தூசி விழுவுற வரைக்கும் என்னடா பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? நீங்க யோசிச்சு பாருங்களேன், இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு காட்சி வந்தா அந்த இயக்குனர் வெளியே வர முடியாது. அப்ப அந்த அளவுக்கு இப்ப நம்ம வந்து யூஸ்வலா சொல்றது வந்து இப்ப சின்ன கவுண்டரு, தேவர் மகன் இப்படின்னு மேலோட்டமாக சொல்றோம். ஆனா இந்த படங்களுக்குள்ள இப்படி பெரிதும் இப்ப பார்க்கப்படாத, இப்ப அண்டர் ரேட்டட் அப்படின்னு இப்போ சொல்றாங்க இல்லையா 2K kids, அந்த மாதிரி படங்களுக்குள்ளலாம் போய் பார்த்தீங்கன்னா அது வந்து சாதி மதம் எல்லாத்தையும் விட்டுட்டு அந்த அந்த இடத்துல நீங்க சாதியெல்லாம் கூட விட்டுருங்க, இப்படி ஒரு மனிதரை கூப்பிட்டு இவர் அடிக்கிறாரு அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப கொடூரமான செயல்.
ரொம்ப தவறான
இதை வந்து 12 இயர்ஸ் ஸ்லேவ்னு இங்கிலீஷ் படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா சோகமான மியூசிக் போட்டு இவ்வளோ கொடூரங்கள் நடந்திருக்குன்னு காட்டுவாங்க. இதை ஒரு மாமா மச்சான் வந்து அன்பின் வெளிப்பாடா வந்து படத்துல காட்டுறாங்க. அப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, சமூக பிரச்சனைன்னு இல்லை, அவங்களோட சொந்த பிரச்சனைக்கு அந்த சொந்த பாசத்தை வெளிப்படுத்துறதுக்கே நீ இன்னொரு ஒடுக்கப்பட்டவரை கூப்பிட்டு நீ வந்து அசிங்கப்படுத்து அப்படிங்கிற மாதிரியான ஒரு முறைதான்.
அது எந்த ஒரு இதுவுமே இல்லாம, எந்த மனத்தடையும் இல்லாம
எந்த மனத்தடையுமே இல்லை. ஆனா அந்த காலத்துலயும் எப்பயுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது தமிழ் சினிமாவாகட்டும் எந்த சினிமாவாகட்டும், உங்களுக்கு ஒரு குரல் இருந்தால் அதுக்கு எதிர்குரலும் இருக்கும். நீங்க வந்து We Sekar படங்களை பிறந்திருக்கும். இப்போ ஒன்றும் இல்லை, நான் சொல்லுவேன், ஒரே காலகட்டத்தில் தம் அடிப்போம் தண்ணி அடிப்போம் புக்ஸை மட்டும் எடுக்கவே மாட்டோம்னு பாட்டும் வருது. அதே காலகட்டத்தில் தான் காலேஜுக்கு போவோம் கட்டடிக்க மாட்டோம் வாத்தியார நீயே கேளு முருகான்னு வருது. அப்போ எப்பயுமே இந்த இது வந்து வாத பிரதிவாதம் இருக்கு, தீசஸ் ஆன்டி தீசஸ் எப்பவுமே இருக்கு. அதுலேருந்து ஒரு சிந்தசிஸ் ஆகி உருவாகி தான் tamil cinema வந்திருக்கு அப்படின்னும் போது அந்த காலத்துலையுமே பார்த்தீங்கன்னா we Sekar படம் வந்திருக்கு. பொண்ணு மணியில் நடிச்ச இதே சிவகுமார் we Sekar படத்துல ஒரு வாத்தியாரா நடிப்பார். அங்க வந்து பிணம் எரிப்பவர்களை வந்து வினுச்சக்கரவர்த்தி ஒடுக்குவார். வினுச்சக்கரவர்த்தி ஒரு ஆதிக்க சாதியினராக இருப்பார். பிணம் எரிப்பவர்களை ஒடுக்குவார். அப்போ அவங்களையெல்லாம் கூப்பிட்டு ஒன்னா சேர்த்து கலகம் பண்ணுவார் சிவகுமார். எப்பயுமே வந்து எப்படி இருந்திருக்கு அப்படின்னா, முன்னாடி ஆதரவாக பேசும்போது கூட ஒரு கரிசன நிலையில இருந்து இருந்திருக்குது. ஒடுக்கப்பட்டவங்க அப்படின்னு சொல்ற பட்டியல் சாதியினருக்கு ஒரு கரிசன நிலை. பாருங்க அவங்க எவ்வளோ பாவமா இருக்கிறாங்க, பாங்க அவங்க கோமணம் கட்டிட்டு இருக்காங்க, பாருங்க அவங்களுக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லை அப்படின்ற நிலைமையில இருந்து, ஆமாண்டா கோட்டு சூட்டு போடுவேண்டா, ஸ்டைலா இருப்பேன்டா, கெத்தா இருப்பேன்டா அப்படின்னு சொல்ற ஒரு அசர்ட்டிவ் டோன், ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் டோன் வந்ததுக்கு அப்புறம் தான் இன்னைக்கு பாருங்க அவர் கார்ல போறதெல்லாம் எல்லாத்துக்கும் வந்து பயங்கரமா வயிறு எறிறாங்க. அவர் கார்ல போறாரு, அவர் பல படங்களை பண்றாரு. இப்ப கூட பீகோரசி ஃபிலிம்ஸ்னு இப்ப அவர் ஜெயிக்கிறாரு. இவங்க வந்து அவர் என்ன திருப்பி கொடுக்கல திருப்பி கொடுக்கலன்னு கேட்கறாங்க. பிகே ரோசி ஃபிலிம் ஃபெஸ்டிவல்னு வச்சு உலக படங்கள்லாம் வந்து போட்டு காட்டுறாரு இலவசமா. அந்த அளவுக்கு பண்பாட்டு மையம் இருக்கு, மார்கழி மக்கள் இசை நடத்துறாரு.
அது இல்ல, ஒரு நீளம் பண்பாட்டு மையம் நடத்துறாரு, இப்போ மாத இதில் வருது, நிறைய திருப்பி கொடுத்துட்டு இருக்காரு. அது வந்து வாதமும் கிடையாது, கொடுக்கலாம்னு பிரச்சனை கிடையாது.
ஆமா, கொடுக்கலனாலும் பிரச்சனை கிடையாது. ஆனா என்ன சொல்றேன் அப்படின்னா, இப்போ நம்ம முன்னாடி சொன்னல விநாயகர் சதுர்த்திக்கு எதிராக, இப்போ எதிராக இல்லை சாரி, அது போல நம்மளும் வந்து எல்லா இடத்துலையும் வைக்கணுன்றது அதை அவர் தனியாளா பண்ண பார்த்துக்கிட்டு இருக்காரு. இப்போ பல இயக்குநர்கள் வராங்க அப்படின்னும் போது தான் நான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த 90களில் பேசப்பட்ட கரிசன நிலையிலிருந்து மாறி ஒரு சுயமரியாதை உள்ள நிலையோட இன்னைக்கு படங்கள் உருவாகி இருக்கு அப்படின்றத பார்க்குறோம் நம்ம.
ரஞ்சித்தோட முக்கியத்துவம் வந்து இதை சொன்னீங்கல்ல, அவர் வந்து ஒரு இயக்கமாவே மாறி இருக்காரு. இப்போ வந்து படங்கள் வருதுல்ல, ஜாதிய ஒடுக்குமுறைப்பட்ட படங்கள், இது வந்து இது அதுக்கு முன்னாடி வந்து நீங்க we Sekar படம் வந்து யாரையும் டிஸ்டர்ப் பண்ணல, வந்து வேற படங்கள்லாம் வந்திருக்கு, சமூக நீதி பேசுற படங்கள் வந்து அதெல்லாம் ஏன் இந்த படங்கள் மட்டும் அவங்கள ஒரு பெரும்பான்மை இல்லை, ஒரு குறிப்பிட்ட கூட்டத்தை வந்து டிஸ்டர்ப் பண்ணுது?
எஸ்பி ஜனார்தன் அவர்கள் படங்கள்லாம் வந்து அது அவங்களோட சாதி அடையாளம். அதாவது ரஞ்சித், மாரி செல்வராஜ் போன்றவர்களோட சாதி அடையாளம் அதுக்கு ஒரு காரணமாக இருக்குது. ஏன்னா இந்த சமகாலத்திலே கூட பார்த்தீங்கன்னா வெற்றிமாறன் அசுரன்ல வாயிலே வெட்டுறாரு.
அது
ஆனா அவரை கூட வந்து இந்த அளவுக்கு ரஞ்சித்தையோ மாரி செல்வராஜோ விமர்சிக்கிற அளவுக்கு வெற்றிமாறனை விமர்சிக்கல. இன்னும் சொல்ல போனா வெற்றிமாறனை தூக்கி கொண்டாடுறாங்க. இதே சாதி வெறியர்கள் வெற்றிமாறனை தூக்கி கொண்டாடுறதையும் பார்த்துருக்கோம். அங்கங்க எதிர்க்கிறாங்க. ஏன்னா அசுரன் படத்துல வந்து ஆண்ட சாதியெல்லாம் திட்டிட்டாரு அப்படின்றதுனால. இதுக்கு முக்கிய காரணம் இவர்களோட சாதி அடையாளம் அது வந்து எப்படி நீ வந்து எப்படி சொல்லலாம்? இப்போ எங்காலே எங்களை போட்டு மிதிக்கலாம், எங்களுக்கே அறிவுரை சொல்லலாம். ஒன்றும் இல்லை, காமராஜரை முன் வச்சுதான் இன்னைக்கு neeyanaana டிபேட். காமராஜர் படத்தோட தொடக்க காட்சி சாதி எதிர்ப்பு தான். ஒரு தப்படிக்கிறவர் இருப்பார், அவர் வந்து சத்தியமூர்த்தி வராரு, காங்கிரஸ் பெருந்தலைவர் சத்தியமூர்த்தி வராருன்னு தப்படிப்பார். உடனே ஒரு ஜஸ்டிஸ் பார்ட்டிக்காரர் வந்து பால்கனிக்கு வந்து, ஏய் ஜஸ்டிஸ் பார்ட்டி கோட்டம் தெரியாதா, இங்கே வந்து தப்படிச்சுக்கிட்டு இருக்க, உன்னையெல்லாம் ஊருக்குள்ளே விட்டதே தப்புடா அப்படின்னு. அடுத்த காட்சி பார்த்தா ஒரு மீட்டிங் நடக்கும். அந்த மீட்டிங்கில் வந்து ஊர் மக்கள்லாம் ஒரு பக்கம் உட்காந்துருப்பாங்க. அந்த தப்படிக்கிற அவர் மட்டும் தனியாக வந்து குத்த வச்சு உட்கார வச்சிருப்பாங்க அவரை. காமராஜர் என்ன பண்ணுவார்னா, அவர்கிட்ட வந்து தப்படிக்கிறத வாங்கி காமராஜர் போய் ஊருக்குள்ள அடிப்பார். காமராஜர் படம் ஆரம்பிக்கிறதே ஒரு சாதிய ஒடுக்குமுறையை காட்சிப்படுத்த ஆரம்பிக்குது. அப்ப இப்ப காமராஜரை தூக்கி பிடிக்கிறோம்னு சொல்றவங்களுக்கு அப்போ எதுவும் உறுத்தல, அது அது நியாயமா தான் பட்டிருக்குது. ஆனா இன்னைக்கு ரஞ்சித் மாரி செல்வராஜ் எடுக்கும்போது
இல்ல, அதே காமராஜரை வந்து தன்னோட தலைவர் இல்லை வந்து அதே காமராஜர் பயன்படுத்துகிற ஒருத்தர் வந்து அந்த நிகழ்ச்சியில பேசும்போது வந்து அவர் வந்து காமராஜர் படத்தை நீங்க சொன்ன மாதிரி முதல் காட்சியே ரொம்ப ஸ்ட்ராங்கான காட்சியா இருக்கு.
ம் ம் ஆமா,
ஆனா அவரே வந்து மாரி செல்வராஜ் ரஞ்சித் படங்களை எதிர்க்கிறார்.
இல்ல அதுதான் அவர் காமராஜர் பின்பற்றல அப்படின்றது நம்மளுக்கு தெரியுது. காமராஜர்ன்றதை அவர் ஜாதி அடையாளமா மட்டும்தான் பாக்குறாரு. காமராஜர் இன்னும் சொல்ல போனா காமராஜர் முதல் முதல்ல எலெக்ஷன்ல நிற்கும் போது அவர் சாதிக்காரங்களே அவருக்கு எதிராக நின்னாங்க அப்படின்ற வரலாறு அவருக்கு தெரியல. அவர் காமராஜர் வந்து குலக்கல்வி திட்டத்தை ஏன் எதிர்த்தாருன்னு தெரியல. குலக்கல்வி திட்டத்தை காமராஜர் எதிர்த்ததுக்கு காரணமே ஜாதி அடிப்படையில் இருக்கக்கூடாது. இன்னும் ஒரு மேடையில வந்து ராஜாஜியை வச்சுக்கிட்டே காமராஜர் சொல்றாரு, சுதந்திரம் அடைஞ்சிருச்சு, நம்ம ஒரு ஜனநாயக ஆடுன்னு நாடு நினைச்சிட்டு இருந்தா பெருந்தலைவரான ராஜாஜி என்னோட பெரிய படிச்சவர் தான், ஆனா பார்ப்பனர் சூத்திரர் அப்படின்னு பேசுறது வந்து இந்த நாட்டுக்கே உகந்தது இல்லை, அதனால இந்த மாதிரி அவர் மேடையில வச்சுக்கிட்டே பேசுறாரு காமராஜர். அதனாலதான் வந்து அவர் வந்து பள்ளிக்கூடங்களை திறக்கிறாரு, பெரியாரோட இணக்கமா இருக்கிறாரு. அப்ப இதையெல்லாம் தெரியணும். இன்னும் சொல்லப்போனா காமராஜர் கூட வேணாம், சவுந்தரபாண்டியன் நாடார்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து ஜஸ்டிஸ் பார்ட்டியில இருந்தாரு. அவர் வந்து ஒரு மெம்பர், லெஜிஸ்லேட்டிவ் மெம்பர் கவுன்சிலாக இருந்தாரு. அவரு பெரியார் ராமசாமி நாயக்கர்ன்ற பேர் திறந்தார் இல்லையா, நாயக்கர்ன்ற பேரை திறந்தார், சாதி பேரை திறந்தார். அப்ப இவரு வந்தார், இவரும் கையெழுத்து போடுறாரு சவுந்தரபாண்டிய நாடார். இவர் சொல்ற இப்ப சொல்றாங்க இல்லையா, நாடார் அப்படின்றது எங்க குலத்தொழில் என்னன்னு தெரியணும்னு வச்சுக்கிறோம், நாங்க எங்க இருந்து வரோம்னு தெரியணும்னு வச்சுக்கிறோம்னு சொல்றாங்க இல்லையா. சவுந்தரபாண்டிய நாடார் ரொம்ப கிளியராகவே சொல்றாரு, இனிமேல் இந்த தொழிலை நாம் செய்ய மாட்டோம், ஏன்னா இது சமூகம் நம் மீது திணிக்கும் தொழில் அப்படின்னு சொல்லி நாடார் மகாஜன சபால தீர்மானமே போடுறாரு. காமராஜர் வேணாம், பெரியார் வேணாம், நாடார் மகாஜன சபால பெருந்தலைவராக இருந்த சவுந்தரபாண்டிய நாடார் இப்படி ஒரு சீர்திருத்தத்தை கொண்டு வர்றாரு.
நாங்க பணம் ஏற மாட்டோம் அப்படின்னா இல்ல
ஆமா, நாங்க இனிமேல் கல் இறக்க மாட்டோம் தீர்மானம் கொண்டு வர்றாரு.
எல்லாம் ஓ
அதே போல சாதி மறுப்பு திருமணங்கள் ஆதரிக்கிறாரு அவரு.
அதாவது சமபந்தி போஜனை போடுறாரு பல இடங்கள்ல. இன்னும் கமுதியில வந்து ஆலய நுழைவு போராட்டம் நடக்குது. அங்க ஆலய நுழைவு போராட்டம் பார்த்தீங்கன்னா யார் அதுக்கு எதிராக பேசுறாங்க அப்படின்னா உ.வே. சாமிநாத ஐயர், தமிழ் தாத்தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம் இல்லையா, உ.வே. சாமிநாத ஐயர் நாடார்கள் கோயிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு 899 கோர்ட்ல போய் வாதாடுறாரு
இவரே போய் வாதாடுறாரு தமிழ் தாத்தாவே.
தமிழ் தாத்தா.
ஓ,
இப்ப 1922 பெரியார் அதுக்கான தீர்மானம் கொண்டு வர்றாரு, அவங்கள கோயிலுக்குள்ள அதிகம் அனுமதிக்கணும்னு எதிர்ப்பு.
புரியல. நாடா சாதிகளை உள்ள விட மாட்டாங்களா கோயில்ல?
ஆமா, அப்படிதான் இருந்தது. ஆலய நுழைவு போராட்டங்கள் தமிழ்நாட்டுல முதல் முதல்ல ஆரம்பிச்சது நாடார் சாதியினருக்கு தான்.
இல்ல, எப்பயுமே ஆளு இது இயல்பா வந்து தலித்துகளுக்கு தானே அப்படி இல்லையா? அது
அது இன்னைக்கு எப்படி? நீங்க முதல் முதல்ல பாத்தீங்கன்னா சூத்திரர்கள் பஞ்சமர்கள் எல்லாருமே ஒடுக்குதலை சந்திச்சவங்க. உங்களுக்கு திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராம்நாடு இங்கெல்லாம் நாடார் சாதியினரை அதை விட சாதி அடுக்குல மேலானவர்கள்னு சொல்லிக்கிட்டவங்க உள்ள விடல அப்படின்றதுக்கான இல்ல கோயிலுக்குள்ள கமுதி கலவரம் வந்து அதுக்காக தான்.
இங்க கருவறைக்குள்ள விடுறத பிரச்சனை. நான் சொல்ல கோயிலுக்குள்ளே விட மாட்டாங்க வழிபடுறது. ஓ,
அதனால வந்து நாடார் சாதியினருக்கு தனி வரி போட்டு வச்சிருந்தாங்க. நாடார் சாதியினருக்கும் மறவர் சாதியினருக்கும் தனியா வரி போட்டு வச்சிருந்தாங்க. அதை ஒழித்தவரும் சுந்தரபாண்டிய நாடார். தோல் சிலை போராட்டம்ன்றது ஒரு 50 வருட போராட்டம். அது 50 வருடம் கண்டினியூஸா போராடிக்கிட்டு இருக்காங்க. நாடார் பெண்கள் மார்பில் வந்து துணி அணிய கூடாது அப்படின்னு சொன்னது அன்னைக்கு நாடார் மட்டும் கிடையாது, அங்க வந்து ஒரு 18 சாதிக்கு வந்து அந்த மாதிரியான ஒடுக்குதல் இருந்திருக்கு திராவாங்கூர் இதுல, அதாவது கேரளால. அதுக்கு எதிராக போராடுறாங்க. முதல்ல கிறிஸ்துவ நாடார்களுக்கு மட்டும் அனுமதி வழங்குறாங்க பிரிட்டிஷ் அரசாங்கம். ஏன்னா நாங்கள் இந்து மதத்துக்குள்ள நாங்கள் தலையிட விரும்பலப்பா, கிறிஸ்துவ மதத்துக்குள்ள மட்டும் பைபிள்ல சொல்லியிருக்கு பெண்கள் மாண்போடு இருக்க வேண்டும் இருக்கு, அதனால கிறிஸ்துவ பெண்களுக்கு மட்டும் அனுமதி தரோம்னு சொல்றாங்க. கிறிஸ்துவ பெண்களுக்கு மட்டும் அனுமதி தந்தீங்களா அப்படின்னு சொல்லி மற்றவங்களும் போராடுறாங்க. இது 812 இந்த போராட்டம் நடக்குது. அதுக்கப்புறம் 829 தான் கிறிஸ்துவர்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து அனுமதி தராங்க. 859 வரைக்கும் போராடுறாங்க. யாரை எதிர்த்து போராடுறாங்கன்னா இங்க இருக்கிற உயர் சாதிகளை தான், பண்ணையார்களை தான் எதிர்த்து போராடுறாங்க. பிரிட்டிஷ்காரங்க கூட ஓகே சொல்லிட்டான். மாதவராவுங்கிற ஒரு அதிகாரி அவரு அனுமதி தரமாட்டாரு. 1859 வரைக்கும் அனுமதி தராம இருந்துச்சு. அப்பயும் கூட 60களில் அனுமதி வழங்கப்பட்டுருச்சு. 1915 வரைக்கும் பட்டியல் சாதி பெண்களுக்கு வழங்கப்படல. அதற்கு எதிராக தான் தாத்தா ஐயன்காளி வந்து போராடுறாரு. அப்போ உங்களுக்கு வந்து இந்த இவ்வளோ நீண்ட நெடிய வரலாறு. அதான் சுஜித் பேசும்போது சொன்னார் இல்லையா, எதிர்த்தரப்புல இருக்கிற எல்லாரும் நீங்க வந்து என்னென்னவோ நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, உங்க சாதிகளை எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்குன்னு தெரியுமா? அந்த வரலாறும் பேசணும்ல சார். நான் அவர் சொன்னதுக்கு காரணம் என்னன்னா, நான் இங்க வந்து இப்போ நீங்க நாடாருன்னு கேட்டதுனால இந்த வரலாறு சொல்றேன். நீங்க இங்க எல்லா சாதியும் எடுத்துக்கோங்க, அது நீங்க வந்து இடைநிலை சாதி, அது கள்ளர் சாதி ஆகட்டும், வன்னியர் சாதி ஆகட்டும், எந்த சாதி வேணாலும் எடுத்துக்கோங்க, ஒரு பெரும் போராட்டம், பெரும் சமூக நீதி, பெரும் சாதி எதிர்ப்பு இயக்கங்களின் பங்களிப்புனால தான் எல்லா சாதியுமே இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம்.
எல்லா இடைவெளி சாதிகளுக்கும்.
அப்ப நம்மளாம் கூட்டு சேர்ந்து சமூகத்துக்காக உழைக்கணும் அப்படின்றதான் ஒழிய, நீங்கெல்லாம் வந்து எதிர்நிலை, நாங்கெல்லாம் இந்த நிலை அப்படிங்கிறது கிடையாது.